பொண்ணு விளையாடிட்டு இருக்கும் பொழுது தவறி வந்து மொட்டை மாடியிலேருந்து கீழே தவறி விழுந்துட்டா. அப்படி இடுப்பில் எலும்பு முறிவு, தோலில் எலும்பு முறிவு, தலையில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கண்ணுக்கு மேலே மண்டையோடு வந்து ஃப்ராக்சரு. பொருளாதாரத்தை கூட உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டாக எதுவும் ஒன்று கிடைக்காம உடனே அட்மிட் ஐசியூவில் அட்மிட் பண்ணி எங்களுக்கு TREATMENT ஆரம்பித்தாங்க. மருத்துவர்கள் மற்றும் செவிலியர் சிஸ்டர்ஸ் அனைத்துமே எல்லாருமே வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டு பண்ணும்போது நம்மளுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்ததுங்க. நம்ம ஒரு நல்ல இடத்துல வந்து சேர்ந்துருக்கன்ற ஒரு நம்பிக்கை வந்தது. வாழ்த்துறத தவிர எனக்கு வார்த்தையே வரலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அவங்களுடைய பணி இருந்ததுங்க உண்மையாலுமே. என்னுடைய பெயர் குருசாமி. கவுண்டம்பாளையத்திலேருந்து அங்கே ஒரு TREATMENT டுக்காக வந்திருக்கோம். கவுண்டம் என்னுடைய மகள் பெயர் வந்து தேஜஸ்வி. பொண்ணு விளையாடிட்டு இருக்கும் பொழுது தவறி வந்து மொட்டை மாடியிலேருந்து கீழே தவறி விழுந்துட்டா. அப்படி அது விழுந்தப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நாங்கள் இப்போ பெருநாய்க்கும்பாளையத்தில் ஒரு தனியார் ஆஸ்பத்திரி மருத்துவமனைக்கு போய் நாங்கள் TREATMENT எமர்ஜென்சியாக கொண்டு போகும்பொழுது அவங்க வந்து சிடி ஸ்கேன் மற்றும் அந்த எக்ஸ்ரே எல்லாம் எடுக்கும்பொழுது எடுத்து பார்த்துக்கிட்டு இடுப்பில் எலும்பு முறிவு, தோலில் எலும்பு முறிவு, தலையில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கண்ணுக்கு மேலே மண்டையோடு வந்து ஃப்ராக்சரு, அதெல்லாம் இருந்ததுனால அவங்க வந்து இங்கே நீங்கள் வேண்டாங்க, நீங்கள் COIMBATORE வந்து நல்ல ஹாஸ்பிட்டலாக அதை பார்த்து கொண்டு போயிருங்க, அதான் நல்லது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. உடனே நாங்கள் வந்து என்ன பண்ணணும்னு தெரியும். எங்களுக்கு வந்து KONGUNAD HOSPITAL சரி நம்ம அதான் எங்களுக்கு வந்து இதுதான் எப்பவும் பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் KONGUNAD HOSPITAL வந்து உடனே அங்கே வந்து அட்டன் ஆனோடனே எங்களுக்கு இந்த ரிசப்ஷன் போனோடனே அவங்க உடனே டக்கு டக்குன்னு எல்லா இதுவும் வந்து எங்களுக்கு பார்த்து பொருளாதாரத்தை கூட உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டாக எதுவும் ஒன்று கிடைக்காம உடனே அட்மிட் ஐசியூவில் அட்மிட் பண்ணி எங்களுக்கு TREATMENT ஆரம்பித்தாங்க. அங்கேருந்த அனைத்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர் சிஸ்டர்ஸ் அனைத்துமே எல்லாருமே வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டு பண்ணும்போது நம்மளுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்ததுங்க. நம்ம நம்ம ஒரு நல்ல இடத்துல வந்து சேர்ந்துருக்கன்ற ஒரு நம்பிக்கை வந்தது. அப்புறம் அது கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நல்ல TREATMENT பார்த்து ஐசியூவில் இருந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ரூமுக்கு வந்ததுக்கு பின்னாடியும் எல்லா டாக்டர்ஸ் வந்து ortho Jayakumar sir, neurologist Balasenthilkumar sir ரெண்டு பேருமே வந்து நல்ல கேர் எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கு எங்களுக்குடைய எங்களுடைய கஷ்டம் எல்லாமே தீர்ந்து நம்ம ஒரு சந்தோஷமான ஒரு சூழலாச்சு. குழந்தையினுடைய நிலை பார்க்கும்பொழுது நல்லா இப்போ நல்லா ரெடி ஆகிட்டா குழந்தை. ஏன்னா நான் கால் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால ஒரு ஒன்றரை மாதம் மாத்திரம் கொஞ்சம் அசையாமல் பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இங்கே மேலே ரூமுக்கு வந்ததுக்கு பின்னால் நம்முடைய சிஸ்டர்களுடைய அவங்க பணி மிகச்சிறந்த பணி. உண்மையாலுமே அதை நான் என்னுடைய மறக்கவே முடியாதுங்க வாழ்க்கையில். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய பணியை நான் பார்க்க பார்க்கும்பொழுது அவங்க ஒவ்வொரு நேரம் வந்து பார்க்குறது, அந்த மெடிசன் கொடுக்குற டைமிங்கு, மற்ற உணவு கொடுக்குற டைமிங்கு, மற்ற அவங்க அட்வைஸ் பண்ணுறது, மற்ற பெட்டில் என்னென்ன அவங்களுக்கு தேவை, ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு என்ன தேவையோ நம்ம எதுவுமே பார்க்க வேண்டியது. அந்த அளவுக்கு அவங்களுடைய பணி பார்க்கும்போது எனக்கே நான் உண்மையாலுமே நான் ரொம்ப ஒரு மனப்பூர்வமாக நான் அவங்கள வா வா வாழ்த்துறத தவிர எனக்கு வா வார்த்தையே வரலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அவங்களுடைய பணி இருந்ததுங்க. உண்மையாலுமே சூப்பருங்க, ரியலி கிரேட். அதனால் வந்து இப்போது நாங்கள் நாங்கள் ரெடியாகி நாங்கள் இன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆக போகிறோம். டிஸ்சார்ஜ் ஆகிட்டு இன்னும் பத்து நாள் கழித்து மறுபடியும் வந்து நம்ம ஆர்த்தோ ஜெயக்குமார் சாரும் நியூரோ பாலசெந்தில்குமார் சாரும் வந்து பத்து நாள் கழிச்சு எங்களை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய்க்கங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு குழந்தை ரெடியானது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்து நம்ம க்ளீனிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பர் டே மூணு நேரம் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக ரூம் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு பக்காவாக இருக்குது, எந்த வித குறைபாடும் இல்லை. ரெண்டாவது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உணவை பொறுத்த பேஷண்ட்டுக்கான உணவுகள் கரெக்டாக வந்தவங்க நம்ம சிஸ்டர்ஸ் கண்டு உனக்கு என்னப்பா வேணும், காலையில் என்ன வேணும், மதியானம் என்ன வேணும், சாயங்காலம் என்ன வேணும், எல்லாம் மெனுஸ் கரெக்டாக பண்ணி கரெக்டாக அதே டைமிங் அந்த டைமுக்கு வந்து நம்மளுக்கு உணவு முறை உணவு கரெக்டாக வந்து பரிமாற்றம். அதுபோக அட்டண்டர்ஸ்க்கு வந்து அவங்க உணவு தேவையான நேரத்தில் தேவையான உணவுகளை கொண்டு வந்து கொடுக்குற ஒரு முறையும் வந்து எங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்ததுங்க. ரியலி கிரேட், ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு TREATMENT கொடுத்து நாங்கள் இந்த அளவுக்கு ஆகும்னு நினைக்கல. நம்ம தலையெல்லாம் இன்ஜூரி ஆனது பார்க்கும்பொழுது எங்களுக்கே ரொம்ப பயமாக இருந்தது. மூளையில் ரத்த கசிவுன்னு கூட சொல்லியிருந்தாங்க. அதை கூட எல்லாம் சிடி ஸ்கேன் எடுத்து மருந்து மாத்திரையின் மூலியமாக கிளியர் பண்ணிக்கலாம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு தைரியம் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. யாருக்கு என்ன நோய் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விபத்து, இல்லை என்ன அவசர எமர்ஜென்சியாக இருந்தாலும் நம்ம COIMBATORE KONGUNAD HOSPITAL க்கு வந்து நீங்கள் அட்மிட் ஆனால் உங்களுடைய சர்வீஸ் உண்மையாலுமே ஒரு நான் என்ன சொல்கிறது சொல்லவே எனக்கு அந்த அளவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு அவங்களுடைய சர்வீஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் நம்பி வந்தால் ஆரோக்கியமாக வீடு திரும்பலாம். அந்த நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் யார் வேணாலும் வந்து எந்த நேரம் எந்நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்களுடைய சர்வீஸ் பார்க்கும்பொழுது அது சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து அட்மிட் ஆனால் ஆரோக்கியமாக வீடு திரும்பலாங்கிறத வந்து நான் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.